யாழில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் 25ஆம் ஆண்டு நினைவு தின நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்றைய நாள் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வானது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் அவர்களது கட்சியின் தலைமை செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஈகை சுடரேற்றப்பட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நினைவேந்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டனர். போர் சூழலில் இவர் யாழிலிருந்து துணிவுள்ள ஊடகவியலாளராக பணியாற்றியிருந்தார். இதன்போது அவர் எழுதிக் கொண்ட இந்த கட்டுரை மீது வீழ்ந்தே உயிர் துறந்தார். போர் சூழலில் இவர் யாழிலிருந்து துணிவுள்ள ஊடகவியலாளராக பணியாற்றியிருந்தார். இதன்போது அவர் எழுதிக் கொண்டிருந்த கட்டுரை மீது வீழ்ந்தே உயிர் துறந்தார். கொலையாளிகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு நிமலராஜனை படுகொலை செய்த பின்னர் வீட்டின் மீது கைக்குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டனர். இதன்போது வீட்டிலிருந்த நிமலராஜனின் தந்தை சங்கரப்பிள்ளை மயில்வாகனம், தாய் லில்லி மயில்வாகனம் மற்றும் மருமகன் ஜெகதாஸ் பிரசன்னா ஆகியோர் படுகாயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.